நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கினது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. நம்ம ஊரில் உள்ள சின்ன ஹோட்டல் ஒன்றில் கையில் தூக்குவாளியுடன் ஒரு 10 வயது சின்ன குழந்தை, அண்ணா அம்மா 10 இட்லி வாங்கி வர சொன்னாங்க, காசு நாளைக்கு தருவாங்களா என்றது அந்த 10 வயது சின்ன குழந்தை. ஹோட்டல் முதலாளி சொன்னார், ஏற்கனவே கணக்கு நிறைய பாக்கி இருக்குமா, அம்மா கிட்ட சொல்லுமா, இப்போ வாங்கிட்டு போ, தூக்கு வாளியத்தா, சாம்பார் ஊற்றி தரேன் என்றார் அந்த ஹோட்டல் முதலாளி. இட்லி பார்சலையும் சாம்பார் நிறைந்த தூக்குவாளியும் அந்த குழந்தையிடம் தருகிறார் பொன் சிரிப்போடு அந்த ஹோட்டல் முதலாளி. குழந்தை, சரி அம்மாட்ட சொல்கிறேன், போயிட்டு வரானே என்றபடியே குழந்தை பொன் சிரிப்போடு கிளம்பி விட்டாள். அந்த கடையில் நான் வாடிக்கையாய் சாப்பிடுவது வழக்கம். ஆதலால் நான் கேட்டுவிட்டேன் அந்த கடை முதலாளியிடம், நிறைய பாக்கி இருந்தா ஏன் மறுபடியும் கொடுக்குறீங்க என்றேன் நான். ஹோட்டல் முதலாளி சொன்னார், அட சாப்பாடு தானே சார், நான் முதல் போட்டு தான் கடை நடத்துகிறேன், இருந்தாலும் இது மாதிரி குழந்தைகள் வந்து கேட்கும்போது மறுக்க மனசே வரல சார் என்றார் அந்த ஹோட்டல் முதலாளி. அதெல்லாம் கொடுத்துருவாங்க சார், என்ன கொஞ்சம் லேட்டாகும், எல்லோருக்கும் பணம் சுலபமாக சம்பாதிக்க முடியாது, குழந்தை பசியால் கேட்டிருக்கேன் சார், அதான் சார் அதை அனுப்பியிருக்காங்க, நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற அவங்க நம்பிக்கையை நான் பொய்யாக்க விரும்பல சார் என்றார் அந்த ஹோட்டல் முதலாளி. நான் உழைச்சி சம்பாதிக்கிற காசு சார், கட்டாயம் வந்துடும், அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு அந்த குடும்பம் சாப்பிடுதில்ல, அதான் சார் முக்கியம் என்றார் அந்த ஹோட்டல் முதலாளி. நான் உணவு தரவில்லை என்றால் அந்த குழந்தை தன் தாய்க்காக திருடப் போவான், அல்லது அந்த தாய் தன் குழந்தை பசிக்காக தவறான பாதைக்கு போவாள். ஆனால் என்ன என்ன நான் நஷ்டப்பட்டாலும் இப்போது நாம் சமூகத்தில் நடக்க இருந்த 2 தவறுகளையும் தடுக்க முடிகிறது என்றார் அந்த பொன் சிரிப்போடு அந்த ஹோட்டல் முதலாளி. பாக்கெட்டில் இருந்த பணம் அப்படி ஒன்றும் எனக்கு மதிப்பான விஷயமாக தெரியவே இல்லை என்றார். நான் அன்று அளவாகத்தான் சாப்பிட்டேன். ஆனால் மனது நிறைந்தது. இறைவன் பூமியில் இருக்கத்தான் செய்கிறார், நமக்கு தான் தெரியவே இல்லை. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.